அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய மிக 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 முக்கியமான டாபிக் தான் இந்த INDUSTRY. அடிக்கடிக்கு உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான ஒரு டாப்பிக்கும் கூட. நம்மளுடைய SARATHI Law STUDIESல ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குது. அதில் என்னென்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு வாங்க. அதே போல் கோர்ட் ப்ராக்டிஸ் புக்கு அவைலபிளாக இருக்குது. இது வேணும்னாலும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரி, இண்டஸ்ட்ரினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ நம்பர் டூவில் டிஃபைன் பண்ணி சொல்கிறேன் நான். Section two J, section two small J போடணும். இங்கே கேபிட்டல் லெட்டரில் போட்டிருக்கேன் நான், அதை நீங்கள் ஸ்மாலாக மாற்றிக்கிங்க. செக்ஷன் டூ ஜே என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா INDUSTRY பார்த்தீங்கன்னா டெஃபினிஷன் கொடுக்குது. INDUSTRY என்பது ஒரு தொழில் என்ற வரையறை ஆகும். ஸோ தமிழாக்கம் என்ன வருது அதுக்கு? தொழில் அப்படின்றது இண்டஸ்ட்ரின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். தொழில் என்பது, தொழில்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும். நிறைய விதமான தொழில் தொழிலாளிகள் இருக்காங்க. அவங்க நிறைய விதமான தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. தொழில் என்பது உற்பத்தி செய்யும் அல்லது சேவைகளை வழங்கும் அமைப்பாகும். ரெண்டுத்துக்குமே இது காமனாக அமையுது. உற்பத்தி மட்டுமல்ல, கல்வி, மருத்துவம் போன்ற சேவைகளுக்கும் சேவைகளும் இண்டஸ்ட்ரியாக கருதப்படுகின்றன. இதெல்லாம் நிறைய டிஸ்கஸ் ஆகி தான் இந்த இடத்துல வந்திருக்கு. ஆக்சுவலாக கல்வி நிலையங்களையோ இல்லை மருத்துவ நிலையங்களையோ எப்படி நம்ம இண்டஸ்ட்ரியாக கருத முடியும்? அது வந்து ஒரு சேவை தானே புரியுது, மக்களுக்கு வந்து நல்ல நல்ல விஷயங்களை செய்யுது அப்படின்ற மாதிரி இவங்க நிறைய பண பயன்களை பார்த்தீங்கன்னா அந்த லேபருக்கு கொடுக்காம ஏமாற்றிக்கிட்டு வந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிட்டத்தட்ட இந்த கேஸ் ஸ்டடியில் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது அப்படின்றத தான் நம்ம இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். சரி, கருதப்படும் வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கும் இண்டஸ்ட்ரியின் மூலிமா என்ன நடக்குது? வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்குது எல்லாருக்கும். நாட்டின் பொருளாதாரத்தை பெருக்கவும். ஸோ வேலை வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னாவே மக்கள்கிட்ட மணி சர்ஃப்ளக்ஸ் கண்டிப்பாக வந்துடும். அதன் மூலிமா நாடு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடையுன்றத சிறிதளவும் ஐயம் இல்லைன்றதை நீங்கள் நினை உங்களுக்கு தெரியும். இவை உறுதுணையாக இருக்கின்றன. ஸோ இண்டஸ்ட்ரியுடைய கான்செப்ட் இதுதான். ஒரு நாலு லைனை நீங்கள் படிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். செக்ஷன் டூ ஜே நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதில் முக்கியமானது செக்ஷன்ஸ் மட்டும்தான். நிறைய எழுத வேண்டியது இருக்காது. இதில் குட்டி ஒரு ஒரு பத்து செக்ஷன் மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். அதில் இது ஒன்று. செக்ஷன் டூ ஜேவின் பிரகாரம் எத்தனை வகையான INDUSTRY இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ப்ரைமரி, செகண்டரி அப்படின்ற மாதிரி வரும். இந்த இடத்துல நான் கொஞ்சம் மாற்றி எழுதிருக்கேன். மாற்றி மீன்ஸ் இதில் புக்ஸில் இருக்கிற மாதிரி தான். மேனுஃபேக்சரிங் INDUSTRY first ஒன்று, அதுக்கப்புறம் சர்வீஸ் INDUSTRY, அதுக்கப்புறம் ப்ரைமரி INDUSTRY. மொத்தம் மூணு டைப்பாக நீங்கள் பிரிங்க இதை. ஃபஸ்ட்டு மேனுஃபேக்சரிங்கில் என்ன நடக்கும்? காரு மேனுஃபேக்சரிங் ஆகுது, கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் ஆகுது, கிளாத் ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் ஆகுது, மெட்டல்ஸ் மேனுஃபேக்சரிங் ஆகுது. ஸோ இது எல்லாமே, இது மட்டும் இல்லாமல் இன்னும் வேறு எதனா தெரிஞ்சிச்சுன்னா உரங்கள், இந்த மாதிரி உரங்கள்லாம் கெமிக்கல்லே வந்துடும். ஸோ இந்த மாதிரியான பொருள்கள் எல்லாம் ரா மெட்டீரியலை கொண்டு மேனுஃபேக்சரிங் ஆகக்கூடிய அந்த மாதிரியான ஒரு தொழில் நிறுவனங்கள்.
அதில் பணி செய்யக்கூடிய ஊழியர்கள் அந்த மாதிரி நினச்சிக்கங்க. சர்வீஸில் பார்த்தீங்கன்னா banking service, hospital service and educational service. So இத்துணை சர்வீஸ் இருக்குது. இன்னும் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் தாராளமாக எழுதலாம். ப்ரைமரி இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் வருது, ஃபிஷ்ஷிங் வருது, மைன்ஸ் வருது. இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கையோடு ஒன்றி இருக்குது. ஸோ இதெல்லாம் இயற்கைக்கு அடுத்ததாக வரக்கூடிய கான்செப்ட். இது நேரடி இயற்கையான ஒரு கான்செப்ட். ஸோ அக்ரிகல்ச்சரை கூட இந்த இடத்துல இண்டஸ்ட்ரி அப்படின்ற ஒரு பதத்துக்கு கொண்டு வராங்க. அது பிரைமரியாக வேற கொண்டு வராங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும், இண்டஸ்ட்ரினா என்ன, இண்டஸ்ட்ரினா தொழில்னு தெரிஞ்சு போச்சு, ரைட்டு. அதுக்கு உண்டான செக்ஷன் பார்த்தீங்கன்னா டூ ஜேன்னு புரிஞ்சு போச்சு. அதை என் அது எப்படி எழுதணுன்றது தெரிஞ்சு போச்சு. நம்மளுடைய ஆன்சர் ஷீட்டை எப்படி நம்ம நேர்த்தியாக ஃப்ரேம் பண்ணணுன்றது நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய படிப்புக்குண்டான வழிமுறைகள். சரி, இதனுடைய டெஃபினிஷன் என்ன, இண்டஸ்ட்ரியோட டெஃபினிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரா மெட்டீரியலாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்த ஹியூமனுடைய துணை கொண்டும் மிஷின்களுடைய துணை கொண்டும் ஃபினிஷ்டு குட்ஸாக வெளில அனுப்புறது தான் இந்த இண்டஸ்ட்ரியுடைய மிக முக்கியமான பணி. இது எல்லாத்துக்குமே பொருந்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாத்துக்குமே பொருந்தும், ஒரு சில விஷயங்களுக்கு பொருந்தாது. சரிங்களா? ரைட். அதனால தான் ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்ல வராங்கன்னா, ட்ரிபிள் டெஸ்ட் எடுங்க. இந்த சொல்லியிருக்கேன் பாருங்களேன், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் ட்ரிபிள் டெஸ்ட் எடுங்க. டிடி எடுத்து அதில் ஏதாச்சும் ஒன்று சாட்டிஸ்ஃபை ஆனாலும் நீங்கள் அதை இண்டஸ்ட்ரிக்குள்ளே தூக்கி போட்டுடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எந்த கேஸ் ஸ்டடியில்? Bengaluru water supply and sewage board versus R Rayappa Rajappa and others nineteen seventy எயிட்டில் நடந்த வழக்கில் இந்த ட்ரிபிள் டெஸ்ட்ன்ற கான்செப்டை அறிமுகப்படுத்துகிறாங்கன்றத உங்களுடைய பேப்பரில் மிக தெளிவாக கட்டம் கட்டி எழுதுங்க. அப்படி என்னதான் சொல்ல வருது இந்த கேஸ் ஸ்டடியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் ஆர் ராஜப்பா அண்ட் அனதர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, Bengaluru water supply and sewage போர்டுக்கு எதிராக ஒரு வழக்கை தொடுக்கிறாங்க. அதே போல இந்த போர்டுக்கு எதிராக இவங்க ஒரு போர்க்குடியை தூக்குறாங்க. நாங்கள் இதற்கப்புறம் வேலை செய்ய மாட்டோம், எங்களுக்கு உண்டான பணப்பயன்கள் சரியாக வழங்கப்படுவது கிடையாது, செக்யூரிட்டி சரியாக வழங்கப்படுவது கிடையாது, மெடிக்கல் ஸ்பெஷலிட்டிஸ் சரியாக வழங்கப்படுவது கிடையாது, தேவையான உபகரணங்கள் சரியாக கொடுக்கப்படுவது கிடையாது. இந்த மாதிரியான பிரச்சனைகளை மையமாக கொண்டு தகராறில் ஈடுபடுறாங்க. அதனால் அந்த நிறுவனம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களெல்லாம் தொழிலாளர்கள் என்ற ஒரு பதத்தில் வரமாட்டீங்க, நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் லேபர்ஸு, நீங்கள் வந்து அது மட்டும் இல்லாமல் இது சேவை புரியக்கூடிய நிறுவனம், இது Bengaluru water supply and sewage போர்டுன்றது மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய நிறுவனம், அதனால் நீங்கள் போர்க்கொடி தூக்க முடியாது, இது ஒன்றும் கம்பெனி கிடையாது உங்களுக்கு உபகரணங்களெல்லாம் கொடுக்கறதுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க.
அதே போல Industrial Dispute Act in nineteen forty seven பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் எங்களை கட்டுப்படுத்தாது. யாரு சொல்றது? Bengaluru water supply and sewage போர்டை சொல்லுது. அந்த ஆக்டெல்லாம் எங்களை கட்டுப்படுத்தாது. அது வந்து இண்டஸ்ட்ரியல் கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு, நீங்கள் கம்பெனிலேயே வேலை செய்கிறீங்க, நீங்கள் சேவை நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவர்களுடைய கோரிக்கை அனைத்தையும் ஒதுக்கி தள்ளிடுச்சு. இவங்க என்ன பண்ணுறாங்க? ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட்டு கிட்ட போய் முறையிடுறாங்க. ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட்டு மிக தெளிவான ஒரு முடிவு எடுக்குது. இந்த இடத்துல தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் மிக அழகாக நீங்கள் எழுத போகிறீங்க. எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலாக வேணா இருக்கட்டுங்க, உங்கள் வீட்டில் ஒரு கிராமத்தில் அக்ரிகல்ச்சர் வேலை செய்கிற நபராக கூட இருந்துட்டு போட்டோம், ஒரு நூறு பேர் வேலை செய்கிறாங்கன்னா அவர்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்றத நினைவில் வச்சுக்கிங்க. இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்வொகேட்டாக வரும்போது உங்ககிட்ட ஒருத்தர் அட்வைஸ் கேட்க வரும்போது இதெல்லாம் உங்களுடைய மன ஓட்டத்தில் ஓடிக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக சொல்கிறேன் நான். ட்ரிபிள் டெஸ்ட் எடுக்கணும். எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு ட்ரிபிள் டெஸ்ட் எடுங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டமேட்டிக் ஆக்டிவிட்டிஸ் இருக்குதான்னு பாருங்க. சிஸ்டமேட்டிக் ஆக்டிவிட்டிஸ்னா என்ன? கண்டினியூஸாக ஒரு மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் இருக்கா பாருங்க. காலையில் வரணும், அட்டண்டன்ஸில் கையெழுத்து போடணும், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கிட்ட வேலையை செய்யணும். அது எந்த வேலையாக இருந்துட்டு போட்டோம், அதை பற்றி கவலை கிடையாது, செய்யட்டும். அதே மாதிரி ஈவினிங் வந்து கையெழுத்து போட்டு அவங்க வெளில போயிடணும். ஸோ மாதம்னா ஒரு சேலரி வாங்கணும். சேலரி அது அதே அந்த ரொட்டீனாகவே அப்படியே வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக் ஆக்டிவிட்டீஸ்ன்னு பேர். இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் இருக்குதான்னு பாருங்கள். இது ஃபஸ்ட்டு டெஸ்ட்டாக ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுது. செகண்ட் டெஸ்ட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வீஸ் இருக்கணும், ஏதாச்சும் ஒரு வேலைகள் இருக்கணும். சும்மா வந்தோம் போனோம்னு இருக்கக்கூடாது. இது நடுவில் ஏதாச்சும் ஒரு வேலை, சர்வீஸ் ஏதாச்சும் ஒன்று இருக்கணும். ஒரு மேனுஃபேக்சரிங் ஆகக்கூடிய பொருளாகவோ அல்லது அந்த பொருளை பழுது நீக்குவதாகவோ அல்லது அந்த பொருளை துடைக்கிறதாகவோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சர்வீஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. தேர்டு டெஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ப்ராஃபிட் மோட்டிவ் இருந்தாலும் ஒரு இண்டஸ்ட்ரினா கண்டிப்பாக லாப நோக்கத்தோடு தான் வேலை செய்யணும், அதுதான் நியாயமும் கூட. ஒரு சில நேரங்களில் அது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயும் செய்வாங்க. அதற்கும் வேறு வழியிலேருந்து பணம் வரும்னு வச்சுக்கிங்க. சரி, ப்ராஃபிட் மோட்டிவ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதே போல் ப்ராஃபிட் மோட்டிவ் இல்லைன்னாலும் பரவாயில்ல, இந்த மூணு டெஸ்ட்டையும் ஒரு வேலை மேலே அப்ளை பண்ணுங்க. அந்த அப்ளைல ஏதாச்சும் ஒரு டெஸ்ட்டு பாஸ் ஆயிடுச்சுன்னா கூட அவர்கள் அனைவரும் யாராக கருதப்படுவார்கள்? தொழிலாளர்களாக கருதப்படுவார்கள். அவங்க எல்லாருமே Industrial Dispute Act nineteen forty seven அண்டர்ல வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி மிக அற்புதமான ஒரு தீர்ப்பை ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்துருது.
மேலும் இந்த ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு சில வரையறை கொடுக்குது ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட்டு. ஒரு நிறுவனம் பொருட்களை சேவைகளை வழங்கினால் அது இண்டஸ்ட்ரி ஆகும். பொருள்களை வழங்கினாலும் சரி, அது சேவைகளை வழங்கினாலும் சரி, அது இண்டஸ்ட்ரியாக கருதப்படும். அது லாப நோக்கத்துடன் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. ப்ராஃபிட் மோட்டிவ் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அரசு அமைப்புகள், கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், வங்கிகள் கூட தொழிலாக கருதப்படலாம். எவ்வளோ அழகாக நரேட் பண்ணிட்டாங்க பாருங்க. ஆனால் தனிப்பட்ட சேவைகள் தொழிலாக கருதப்பட முடியாது. நீங்க தனியா உட்காந்துக்கிட்டு ஒரு சேவை செய்றீங்க அப்படின்னும் போது அது தொழிலாக கருதப்படாது. நல்லா ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிங்க, தனிப்பட்ட நபரிடம் நீங்க வேலை செஞ்சீங்கன்னா அது தொழிலாக கருதப்படாது. தனிப்பட்ட முறையில் நீங்க சேவை செஞ்சீங்கன்னா அது தொழிலாக கருதப்படாது. ஸோ இத்தனை கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரி அப்படின்ற ஒரு பதத்தில் வருது, அதாவது தொழில் என்ற பதத்தில் வருது. அடிக்கடிக்கு கேட்கக்கூடிய question, define the term of industry, explain with decide case studies. Case studies ரெண்டு மூணு கேஸ் ஸ்டடிஸ் எழுதணும். இப்போ நான் ஒன்று தான் கொடுத்துருக்கேன். வரக்கூடிய வீடியோவில் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக கொடுத்து இதை இண்டஸ்ட்ரி கூட நான் நரேட் பண்ணி, அதாவது அதை நான் மையப்படுத்தி கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அந்த கேஸ் ஸ்டடியும் நீங்கள் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. கண்டிப்பாக ரெண்டு கேஸ் ஸ்டடி எழுதணும், நினைவில் வச்சுக்கிங்க. இந்த கேஸ் ஸ்டடி கண்டிப்பாக உங்களுடைய மனசில் ஆழமாக பதிஞ்சணுன்றது ஞாபகம் வச்சுக்கிங்க. இந்த கேஸ் ஸ்டடி இல்லாமல் எக்ஸாம் ஆளை விட்டு வெளியிலேயே வராதிங்க. நீங்கள் அங்கேயே உட்காந்துக்குங்க. நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் தெளிவாக உட்காந்துங்க. அதனால் தெளிவாக நோட்ஸ் எடுத்துகிட்டு உள்ளே போங்க. இந்த கேஸ் ஸ்டடி கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே உபயோகப்படுத்தக்கூடிய கேஸ் ஸ்டடி. ஏன்னா ட்ரிபிள் டெஸ்ட்டே இதில் தான் நடந்திருக்கு. எங்கே வேணாலும் சூட்டபிள் ஆகக்கூடிய கேஸ் ஸ்டடி. அற்புதமாக ஞாபகம் வச்சுங்க. ஒரே ஒரு தடவை தான் இந்த கேஸ் ஸ்டடி எழுதணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பார்ட் ஏல எழுதுங்க, பார்ட் பிலையும் எழுதுங்க, பார்ட் சிலையும் எழுதுங்க. எல்லா இடத்துலையுமே இந்த கேஸ் ஸ்டடி சூட்டபிள் ஆகும்போது ஏன் நம்ம எழுதாமல் இருக்கணும்? இதுதான் கான்செப்ட் நம்மளுக்கு. சரி, கண்டிப்பாக இந்த டாபிக் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.